ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சென்னை அணி பார்த்தாலே பயமாக இருக்குங்க. கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு சவாலான போட்டி காத்துட்ருக்கு. அது மட்டும் இல்லாமல் தோனி வேறு மீண்டும் கேப்டன்ஷிப் வந்திருக்காரு. கண்டிப்பாக சாதாரண விஷயம் கிடையாது சென்னை அணியை இப்போ வீழ்த்தத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி தொடங்க போகிற போட்டி குறித்து பத்திரிகையாளர் சந்திப்பில் மும்பை இந்தியன்ஸ் அணி பேட்டிங் பயிற்சியாளர்னு சொல்லுவாங்க, முன்னாள் மும்பை இந்தியன்ஸ் அதிரடி வீரர்னு சொல்லலாம், Kieron Pollard பார்த்தீங்கன்னா சென்னை அணி பார்த்தா பயமாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாகவே பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசியிருக்கார். போட்டி குறித்து அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி முதல் மேட்ச்சில் சென்னை மும்பை மோதிச்சிங்க. அதில் சென்னை அணி செமையான வெற்றி, முதல் வெற்றி பதிவு செஞ்சாங்க. இப்போ அடுத்தது ரெண்டாவது வாட்டி திருப்பி மும்பை கிட்டே மோத போகிறோம். அதுவும் அவங்க கோட்டையில் வான்கடே மைதானத்தில். போட்டி குறித்து Kieron Pollard என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இது ஒரு சவாலான ஒரு போட்டிங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, மும்பை இந்தியன்ஸ் சென்னை போட்டினாவே எப்போவுமே ஒரு சவால் இருக்கும். ஆனால் இந்த வாட்டி ரெண்டு டீமுக்கே ஒரு நாக் அவுட் போட்டியுமே நடக்க போகுது. தோக்கர் டீம் கிட்டத்தட்ட இந்த சீரீஸ் விட்டு, இந்த IPL தொடரை விட்டு வெளியே போயிடுவாங்க. அந்தளவுக்கு ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் ரெண்டு டீமே இருக்காங்க. அது எங்களுக்கு தெரியுது. கண்டிப்பாக சென்னை அணி வேறு நல்ல கம்பேக் கொடுத்து ஒரு வெற்றி பெற்றிருக்காங்க. பின்னால் இருக்கிறது தோனி. கண்டிப்பாக தோனி நாங்கள் ரொம்ப வருஷமாக பார்த்துட்ருக்கோம். இந்தமாரி போட்டியில் ரொம்ப ஒரு ஸ்பெஷலான கேப்டன்ஷிப் பண்ணுவார், டீமை வெற்றி பெற்று நிறைய பார்த்துருக்கோம். அதனால் இந்த போட்டி எங்களுக்கு சாதாரணமாக இருக்காது, ரொம்ப ரொம்ப சவாலாக இருக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நாங்கள் நல்லா பிளான் பண்ணிவிட்டு எக்ஸிக்யூட் பண்ணால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும். கண்டிப்பாக சென்னை அணி பார்க்கறதுக்கு கொஞ்சம் பயமாக தாங்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Kieron Pollard பார்த்தீங்கன்னா தலைவன் கொஞ்சம் பதறி இருக்கார் போல இருக்குது. கரெக்டுங்க, அவர் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். கம்பேக் கொடுத்துருக்காரு, ஒரு நாக் அவுட் போட்டி போல் ஆட போகிறாங்க, எல்லாம் ஓகே தான். பட் சென்னை அணி பார்த்தா எங்களுக்கே ஒரு நம்பிக்கை வர மாட்டேங்குது, அந்த அளவுக்கு தான் இருக்காங்க. பார்க்கலாம். ஏன்னா பேபி ஏபி டிவிலியர்ஸ் டேவிட் பிரீஸ் பார்த்தீங்கன்னா இப்போ சென்னை அணியில் இணைஞ்சிட்டாரு. லாஸ்ட் டைம் மும்பை இந்தியன்ஸ்கோசரம் தான் விளையாடினார். இப்போ திருப்பி ஒரு டெபியூட் மும்பை இந்தியன்ஸ்க்கு ஆப்போசிட்டாகவே நம்ம டீம் சென்னையில் சப்போர்ட்டு, சென்னையில் விளையாட போகிறாரு. கண்டிப்பாக பார்க்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. அவர் ஒரு ஹிட்டர்ஸுங்க. இந்த ஹிட்டர் இல்லாதனால தான் நம்ம ரொம்ப தயங்கிட்டு இருந்தோம். ஹிட்டிங் அவர் எபிலிட்டி செம்மையாக இருக்குது. இந்த ஒன் டவுன் ஸ்பாட்டுக்கு நல்ல ஒரு பிளேயராக இருப்பார் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒன் டவுன் தான் சென்னை அணி கொஞ்சம் வீக்காக இருக்குது. ருதுராஜ் கெய்க்வாட் இருந்தார், இன்ஜுரியில் போயிட்டார். அப்புறம் நம்ம திருப்பாத்தி ட்ரை பண்ணோம், தீபக் ஹூடா எல்லாம் எதுவுமே செட் ஆகலை. கண்டிப்பாக அவர் சூட்டபுளாக இருப்பார் நான் நினைக்கிறேன். நல்ல ஒரு ஒன் டவுன் பிளேயர், ஹிட்டர்ஸ் செம்மையாக இருக்குங்க. அவர் வந்து எதனா டீமை மாத்துறாரா சொல்லிட்டு நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். ஏன்னா மும்பை இந்தியன்ஸும் ஈஸியாக விட மாட்டாங்க. அவங்க கன்சிடென்ட்டாக ரெண்டு வெற்றி பெற்றிருக்காங்க. அதனால் அவங்களும் ஒரு நாக் அவுட் போட்டியுமே நினச்சி விளையாடி கண்டிப்பாக டஃப் செம்மையாக இருக்கும். பொறுத்து வந்து பார்க்கலாங்க. நீங்கள் சொல்லுங்கள், இன்றைக்கி சென்னை மும்பை யார் வெற்றி பெறுவாங்க? உங்களோட ஓட் யாருக்கு, எந்த டீம் வெற்றி பெறும்? மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.